நீங்கள் சாப்பிட்றப்ப ரெண்டு பேருக்கு நீங்கள் சாப்பிட்ணும். ஒன்று உங்களுக்கு சாப்பிட்ணும், ரெண்டாவது உங்கள் உடலில் இருக்கிற கிருமிக்கு சாப்பிடணும்.
எல்லாத்துக்கும் ஃபுட்டையே ஒரு காரணம் சொல்கிறது சின்ன எஸ்கேபிசமாக இருக்கும்.
Behind its presents Doctors Round Table with Gopinath, powered by Ananya's Nananani Homes Coimbatore and Sky Planet Holidays.
டாக்டராக இருக்கிறப்போ இந்த கேள்விகள் வந்து கொஞ்சம் எரிச்சல் ஊட்டலாம். அப்போல்லாம் ஏழு எட்டு பிள்ளை பெற்றாங்க, பிரச்சனையே கிடையாது, ஏதோ பிள்ளைங்க வயசுக்கு வந்துச்சு, கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், நல்லா இருந்தாங்க அப்படின்னு. இன்னைக்கு ரெண்டுமே இஷ்யூவாக இருக்கே, அது ஏன் அப்படின்னு கேட்குறேன்.
லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் நம்ம பேசுகிறோம். முக்கியமாக சாப்பாடு தான் சார். சாப்பாடில் நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதுதான் உங்கள் ஹார்மோன்ஸ்.
எல்லாத்துக்கும் ஃபுட்டையே ஒரு காரணம் சொல்கிறது சின்ன எஸ்கேபிசமாக இருக்கும்.
ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்றாங்க. பீரியட்ஸ் இரெகுலர் ஆகுது, சுகர் ஆரம்பிக்குது, அப்போ Thyroid தெரியுது. எனக்கு பீரியட்ஸ் வந்தாலே நான் உட்காந்து அழறேன்.
இப்போ ஒரு நூறு வருஷத்தில் உலகம் ஃபுல்லாக எல்லா காண்டினென்ட்லேயுமே பியூபர்ட்டி ஏஜ் வந்து மூணுலேருந்து நாலு வருஷம் குறைஞ்சிருக்கு.
அந்த ஹார்மோன்ஸ் வந்து கரெக்டாக கனெக்ட் ஆகாத காரணனால தான் எல்லா பிரச்சனையும் வருது.
இது நல்ல தகவலாக இருக்குது, திரும்ப சொல்லுங்கள்.
ஆன்டிபயோட்டிக் கொடுக்காம இருக்கிறது, பேக்கேஜ் ஃபுட்ஸ் கொடுக்காம இருக்கிறது, இதெல்லாம் நம்ம எவ்வளோ தூரம் நல்லா பண்ணுறோமோ அந்த குழந்தை நல்லா வளருது சார். ஃபஸ்ட்டு பத்து வருஷம்.
ஸ்ட்ரீட்டுக்கு ஸ்ட்ரீட்டுக்கு ஒரு ஃபர்டிலிட்டி சென்டர் இருக்கு. சொசைட்டியை சுத்தி அவ்வளோ ப்ரெஷர் போடுது கல்யாணம் ஆன புதுசுல, பிரெக்னென்ட் ஆகு பிரெக்னென்ட் ஆகு.
மேக்கப்ஸ்ல பவுடர்ஸ், ஃபேஷியல்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்கிறதுல நம்மளோட ஹார்மோன்ஸை மாத்திர கெமிக்கல்ஸ் இருக்கு.
கைனகாலஜி இன்னைக்கு வந்து ஒரு பெரும் துறையாக உருவெடுத்திருக்குது. அதில் வந்து ரெண்டு மூணு விஷயங்கள். ஒன்று வந்து மாதவிடாய் கோளாறுங்கிறது ஒரு காமன் விஷயம் மாதிரி இருக்குது. ஓகே, ஒரு ஒரு த்ரீ டேஸ் அப்படின்னு ஸ்டாண்டர்டாக சொல்லப்பட்ட ஒரு விஷயங்கிறது ஒரு செவன் டேஸ் அப்படிங்கிறது, அல்லது சரியான நேரத்தில் வந்து மாதவிடாய் வருவது, அது தள்ளி போகிறது, சில பேருக்கு மந்த்ஸ் டுகெதர் வராமல் இருக்குதுங்கிறது. அதோடைய இன்னொரு நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் வெர்ஷன் வந்து குழந்தை பிறப்பில் இருக்கக்கூடிய சிக்கல்கள். மறுபடியும் அதே லேமேன் பாயிண்ட் ஆஃப் வியூ தான். முன்னை விட நியூட்ரிஷன் அதிகமாக இருக்குது, முன்னை விட ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் இருக்குது, முன்னை விட ஹைஜீனிக் ப்ராடக்ட்ஸ் இருக்குது, மெடிக்கல் வளர்ந்துருக்குது. எப்படி இது ரெண்டு பிரச்சனையும் இவ்வளோ அதிகமாக இருக்குது? கைனகாலஜிஸ்ட் நிறைய ஆகிட்டாங்களா? கைனகாலஜிஸ்ட் பேஷன்ஸ் நிறைய ஆகிட்டாங்களா?
என்னன்னா இப்போ நம்ம இவ்வளோ அதிகமாக இருக்குன்னு சொல்றோம்ல, எனக்கு தெரிஞ்ச எனக்கு வர பேஷண்ட்ஸை அவங்களோட ஹெல்த்தை எப்போவுமே பேக் சீட்டில் தான் இருக்கும். ஒரு உமன் ஒரு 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 அம்மாவா ஒரு ஒய்ஃபா இல்லை ஒரு பாட்டியாக வராங்கன்னா அவங்களால முடியாத ஸ்டேஜில் தான் என்கிட்ட வருவாங்க. இன்னமும் மாதவிடா அஞ்சு வருஷமா எனக்கு ஹெவியாக ப்ளீடிங் போகுது டாக்டர்னு சொல்லி ஹீமோக்ளோபின் ஃபைவ் கிராம்ஸில் பார்த்துருக்கேன். அட்மிட் பண்ணி பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் கொடுக்கணும் அப்படின்னா என் குழந்தை யாரும் ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போவாங்கன்னு கேட்குறாங்க. பைக்கை யார் ஓட்டிட்டு போவாங்க? நான் சொன்னேன், நீங்கள் பைக் ஓட்டிட்டு போகும்போது மயக்கம் போட்டு கீழே விழுந்தீங்க, கார்டியக் ஃபெயிலியர் ஹார்ட் ஃபெயிலியர்ல விழுந்தீங்கன்னா அப்போ யார் என்ன பண்ணுவாங்கன்னு. அந்த அளவுக்கு இன்னும் அவங்களுக்கு புரிதல் இல்லை. ஒன் உமன்ஸ் ஹெல்த் வந்து எப்பவுமே அதான் லாஸ்ட். மற்றவங்களெல்லாம் ஏதானு இருந்தால் குழந்தைக்கு ஹஸ்பண்டுக்கு அப்பா அம்மாக்கு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளோட ஹெல்த் வருது. பரவாயில்ல வருது பெட்டர்னு எனக்கு தோணுது. ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் மாதவிடால ஹெவியாக போகுதோ இல்லை வரலையோ அது முன்னாடியே நம்ம கண்டு எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட்டும் இருக்குது. நம்ம எதுனால என்னாவது கண்டுபிடிக்கலாம்ல. ஒரு பேசிக் ஒரு ப்ரெக்னன்சி பிளான் பண்ணும்போது ஒரு Thyroid லெவல் எவ்வளோ பேருக்கு இப்போ ப்ரெக்னென்ட் ஆகி மூணு மாசத்துல எங்க கிட்ட வராங்க செக்கப்க்கு அப்படின்னா ஒரு அவ்வளோ அதிகமாக Thyroid லெவல்ஸ் இருக்கு ப்ரெக்னன்சி இருக்கிற அம்மாக்கு. சார் இப்போ சொல்றாரு கன்ஜெனிட்டல் ஹைப்போதைராய்டிசம், குழந்தையோட mental development, mental retardation avoid பண்ணலான்னு. அம்மாவோட ஃபர்ஸ்ட் த்ரீ மந்த்ஸ்ல அந்த Thyroid லெவலை நம்ம கண்ட்ரோல் பண்ணோம்னா குழந்தையோட ஐக்யூ அப்சல்யூட்லி நார்மலாக இருக்கும்.
யா, பட் இதெல்லாம் ட்ரீட்மெண்ட். நான் கேட்குறது ஏன் இது நடந்திருக்குன்னு கேட்க. இப்போ சாதாரணமான ஒரு ஆள் பேசலை. சி, உங்களுக்கு வந்து ஒரு டாக்டராக இருக்கிறப்போ இந்த கேள்விகள் வந்து கொஞ்சம் எரிச்சல் ஊட்டலாம். ஏன்னா இது லேமன் அப்படி தான் அந்த கொஷினை வைப்பாங்க. அப்போல்லாம் ஏழு எட்டு பிள்ளை பெற்றாங்க, கிராமத்தில் தான் இருந்தாங்க, சாதாரணமாக இருந்துச்சு, பிரச்சனையே கிடையாது. ஏதோ பிள்ளைங்க வயசுக்கு வந்துச்சு, கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், நல்லா இருந்தாங்க அப்படின்னு. இன்றைக்கி ரெண்டுமே இஷ்யூவாக இருக்கே, அது ஏன் அப்படின்னு கேட்குறேன்.
முன்னாடி காலத்துல நம்மளுக்கு ஒரு பிசிக்கல் ட்ரைனிங்னு ஒரு கிளாஸ் இருக்கும். என்னதான் ஸ்கூல்ல இப்போ பிடி கிளாஸ்ன்னு இருந்தாலும் எவ்வளோ நேரம் அந்த பிடி கிளாஸ்ல குழந்தைங்களை ஓட விடுறாங்க? இப்போ இருக்கிற ஸ்கூல்ல ஒரு ஸ்கூல் கிரவுண்டாவே இருக்கட்டுமே, எவ்வளோ நேரம் குழந்தைங்க புக்கை விட வெளில கிரவுண்ட்ல இருக்காங்க? அதுலேருந்தே ஆரம்பிக்குது உங்களோட பிஎம்ஐ, உங்களோட வெயிட் கூடுதலாகுது. அதுலேருந்து ஆரம்பிச்சு உங்களோட பியூபர்ட்டி வயசுக்கு வர டைம் சீக்கிரமா வருது. அப்போலேருந்து ஆரம்பிச்சு உங்களுக்கு ஹெல்த் கன்சர்ன்ஸ் வருது.
ஒரு இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு, இந்தியன் பிஎம்ஐக்கு வந்து இது ஒரு, ஏன்னா இதில் நிறைய குளறுபடிகள் இருக்குது. ஒரு காலத்துலாம் பதினஞ்சு வயசில் ஏஜ் அட்டன் பண்ணுவாங்க அப்படிம்பாங்க. அதுக்கு முன்னாலெல்லாம் ஏஜ் அட்டன் பண்ணால் அதை ஒளிச்சு வைப்பாங்கலாம் சொல்லுவாங்க. இப்போ டுவெல் இயர்ஸில் சாதாரணமாக நடக்குது அப்படின்னு சொன்னாங்களா, அதுக்கு கீழும் நடக்குதுங்கிறாங்க. இதில் ஒரு பெண் ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கும் அந்த பாடி ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா?
கண்டிப்பா இருக்கு, எக்கச்சக்கமா இருக்கு. இப்போ ஒரு அம்மா என்கிட்ட கேக்குறாங்க, பன்னெண்டு வயசு ஆறுது டாக்டர், ஸ்கூல்ல எல்லாரும் வந்துட்டாங்க, இவன் மட்டும் வரல. பன்னெண்டு வயசு தானே ஆறுதுன்னு நான் சொல்ல வேண்டியதா இருக்கு. இப்போ பதினஞ்சு பதினாறு வயசு, அதாவது ஒரு eighth standard, ninth standard, tenth standard படிக்கிற பொண்ணு முன்னாடி காலத்துல வயசுக்கு வந்தாங்கன்னா இப்போ fifth standard, sixth standard, seventh standard தான் நார்ம் ஆயிடுச்சு. எட்டு வயசுக்கு முன்னாடி வருது is abnormal, முன்னாடி வருது is abnormal.
எட்டு வயதுக்கு முன்னால் வர்றது அப்நார்மல்.
எட்டு ஒம்பது பத்துலேருந்து வருது இப்போ நார்மல் ஆயிடுச்சு. என்னால் அது அப்நார்மல் சொல்ல முடியல. ஏன்னா ஒரு ஒரு வாட்டி இப்போ பீடியாட்ரிஷியன் இருக்கிற அவர்கிட்ட கேட்டால் சொல்லுவார், ஹைட்டுக்கான வெயிட்டுன்னு நம்ம பார்ப்போம். ஒரு பிஎம்ஐ எல்லா குழந்தைக்குமே அப்டாமினல் ஒபிசிட்டி ஜாஸ்தி ஆகுது. ஓவர் அப்பர் பாடியை விட அப்டாமினல் லோவர் பாடி ஃபேட் ஜாஸ்தி ஆகுது, ஹிப் வேஸ்ட் ரேஷியோ ஜாஸ்தி ஆகுது. அது எங்கேருந்து ஆரம்பிக்குது? ஜங்க் ஃபுட்னாலயா, இல்லை ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லையா? படி படின்னு தானே சொல்றோம். எவ்வளோ மூலம் நம்ம மோட்டிவேட் பண்ணி நீங்க ஏதான ஒரு ஒரு கிளா ஒரு ஃபிசிக்கல் ட்ரைனிங்னு சொல்ல வேண்டாம், ஒரு ஸ்போர்ட் எடுங்கன்னு நம்ம எவ்வளோ குழந்தைங்களை நம்ம சொல்லியிருக்கோம், பர்டிகுலராக பெண் குழந்தைங்க.
முன்னால் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நேச்சுரலாகவே பள்ளிக்கூடத்துலேருந்து வீட்டுக்கு நடந்து வருகிற தூரம் அப்படின்னு ஒன்று இருந்துச்சு. பட் அதெல்லாம் ரொம்ப முன்னாலாம் இல்லை, எயிட்டிஸில் அதெல்லாம். நைன்டிஸ்க்கு அப்புறமே வேன் வந்துருச்சு, ரிக்ஷா வந்துருச்சு. ஸோ பிள்ளைங்க நடக்கிறதே இல்லை, மூவ் பண்ணுறதே இல்லைங்கிற every other kid is in some sport today, at least in middle class or அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கவங்கலாம் ஏதோ ஒன்று ஸ்கிப்பிங்காவது பண்ணுங்கிறாங்க. ஏன்னா எல்லாருக்கும் பயம் இருக்குது. மதர்ஸ் are well educated, அவங்களுக்கு இந்த தைராய்டை பற்றி தெரிஞ்சிருக்கு, பெண்களின் உடலியல் சார்ந்த கோளாறுகள் குறித்த ஒரு புரிதல் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் பெண்களின் மாதவிடாய் தொடர்பான அந்த பிரச்சனைகளை சந்திச்சதெல்லாம் இப்போ இருக்க thirty five year old mom தான், ஃபஸ்ட் ஜென்ரேஷன் அவங்க தான். அப்படி இருக்கப்ப பசங்கள்ட்ட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லைன்னு இது அப்படியே தள்ளி
இல்லை, அப்படி இல்லை. ஒரு நான் ஒரு என்னோட குழந்தையோட ஸ்கூல் நைன்த் ஸ்டாண்டர்ட்க்கு ஒரு கிளாஸ் எடுக்க போனேன், ரீப்ரொடக்ஷன் கிளாஸ். அதுல எத்தனை மணிக்கு தூங்குவீங்கன்னு தான் கேட்டேன்.
பதினொன்னே முக்கால். The answer was eleven to டுவெல்குள்ளே தூங்குவோம். எப்போ ஒரு நைன்த் ஸ்டாண்டர்ட் குழந்தைங்க என்கிட்ட ஒரு கிளாஸ்ல இருக்கிற குழந்தைங்க சொல்றாங்க. பின்ன என்ன பண்ணிட்டு இருப்பீங்க? ஃபோனில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருப்போம். என்ன சாப்பிடுவீங்க? நைட் எப்போ டின்னர் சாப்பிடுவீங்க? நைன் தேர்ட்டி டென்னுக்கு சாப்பிடுவோம். தூங்குறது லெவன் தேர்ட்டி டுவெல்க்கு சாப்பிடுவோம். அப்படின்னா இது ஸ்டார்டிங்லேருந்து ஒரு டீனேஜ் காலத்துலேருந்து இது இன்க்ரீஸ் ஆகும்போது நீங்கள் கல்யாணம் ஆகிற ஃபேஸில் இப்போ அவர் சொன்ன மாதிரி ஷார்ட் டேர்ம் கோல், இப்போ கல்யாணத்தில் எனக்கு ஃபோட்டோஸ்க்கு நான் நல்லா இருக்கணும், அந்த த்ரீ மந்த்ஸ் இல்லை சிக்ஸ் மந்த்ஸ்க்கு நான் நல்லா work out பண்ணேன்.
To be very honest with you, அப்படி தான் இருப்பாங்க madam. You Khan help it. மனுஷனுக்கு ஆசை அப்படி தான் என்ன இருக்கும். இப்போ நீங்கள் எவ்வளோ சொன்னாலும் கல்யாணத்தன்னைக்கு பிரியாணியை பார்த்தோன்னையும் சுகர் இருக்க டாக்டரே சாப்பிட்றாரு, அதை ஒன்றும் பண்ண முடியாது.
சார் சார் அதுதான் சார் பிரச்சனையே.
இல்லை இல்லை best of the lifestyle சேஞ்சஸ்ங்கிறது it's an utopian standards. அப்படி ஒன்று இருந்தால் சிறப்பாக இருக்குங்கிறது எனக்கு புரியுது. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு அவங்க வந்து என்ன காரணம் அப்படிங்கிறது தான் தெரிஞ்சுக்கிறேன். இரவு அதிக நேரம் விழித்திருப்பதா, இல்லது இரவு நேரம் ஒன்பது மணிக்கு மேலே சாப்பிட்றதா, இல்லை வேறு என்ன காரணங்கள்ங்கிறது தெரியல. ஏன்னா ஓவராலாக lifestyle, people are not sincere and this junk food, internet consumption, mental this thing, இது இதை ஒட்டி இதை நம்ம தொடர்ச்சியாக பேசும்போது அதுக்கான சொல்யூஷன்ஸே இல்லாத மாதிரி இருக்குது.
இவங்கெல்லாம் பேசுனதெல்லாம் கேட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்து ஐம்பத்தாறு வருடத்துக்கு முந்தைய என் இதயத்துறையில் ஆரம்பிக்கும் பொழுது கோபிநாத் எண்பது வயசுக்கு அப்புறம் தான் ஹார்ட் அட்டாக்கே நான் பார்ப்பேன். அதுக்கப்புறம் எழுபது ஆச்சு, அறுபது ஆச்சு, நாற்பது ஆச்சு, முப்பது ஆச்சு. இப்போ சொன்னால் பயந்துடக்கூடாது. இருபதுலேருந்து முப்பது வயது ஆண் பெண்கள் மாரடைப்பில் இறக்குறாங்க. அதுவும் முக்கியம் பார்த்தா நீ பயந்துடாத கோபிநாத், இந்தியாவில் மட்டும் தொண்ணூறு பேர் இறக்கின்ற ஒரு மணி நேரம் நடக்கும்பொழுது தொண்ணூறு பேர் இறந்துட்டாங்க, ஆண்கள் பெண்கள். இது அனைத்திற்கும் நீங்கள் சொன்னதுக்கெல்லாம் ஒரு முக்கியமான காரணம் என்ன தெரியுமாங்க? அனைத்தும் fast, fast food, fast life, fast travel, அது அனைத்தும் ஃபாஸ்ட்டாக இருக்கும் பொழுது எழுபத்தி ரெண்டு முறை இதயம் துடிக்கணும். இந்த ஃபாஸ்ட்டாகவும் இதயம் எண்பது தடவை, தொண்ணூறு தடவை, நூற்றி இருபது தடவை, நூற்றி இருபது துடிக்கும்போது ஃபாஸ்ட்டாக உங்கள் லைஃப் ஃபாஸ்ட்டாக எண்டாகி விடுகிறது.
ஓகே, என்னுடைய பொண்ணோட கிளாஸ்மேட் ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க, இவங்க இன்னும் ஏஜ் அட்டன் பண்ணலை. இது இந்த லெவல்லலாம் போயிட்டு they feel isolated. இந்த மாதிரியெல்லாம் இப்போ வந்து கொஞ்சம் பெரும்பள்ளிகள்லாம் பார்த்தா இது ஒரு ச சப்ஜெக்டாலாம் வந்து அந்த பசங்களுக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணிக்கிறது, அவங்கள வந்து you are not in our gang அப்படின்லாம் நகர்த்துறது அளவுக்குலாம் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இது ரொம்ப ஓப்பனாக பேசுறதுக்கான காரணம்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த ஏஜ் பியர்கிட்ட இந்த சிக்கல் இருக்குது. அப்போது ஆக்சுவலாக what is the right age? இப்போது அந்த ஒரு பன்னெண்டு வயசு குழந்தை ஏஜ் அட்டன் பண்ணலைன்னா அது ஏதோ பெரிய ஐயோ ஏஜே அட்டன் பண்ணாமல் போயிடுமோலாம் நினைக்கக்கூடிய அளவு இருக்கக்கூடிய கவலையெல்லாம் தேவைதானே?
இப்போ ஆனஸ்டாக சொல்லணும்னா இந்த காலத்து சுச்சுவேஷனில் நான் சொல்லணும்னா anything above ten is fine. எங்க அப்படி தான் இருக்கோம் நாங்கள், அப்படி வந்துட்டோம். நீங்கள் நைன் முடிச்சு டென் கிட்ட வந்தாலே எங்களுக்கு போதும். எனக்கு எயிட்டுக்கு முன்னாடி பண்ணாதீங்க, because that's pre puber. அது ரொம்ப நம்ம வேற எதான கண்டிஷன்ஸ் இருக்கா, வேற எதான ஹார்மோன் சேஞ்சஸ் இருக்கா, அதெல்லாம் நான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஹைட் ஒரு பெரிய இஷ்யூ ஆகுது குழந்தைக்கு. ஏன்னா the minute அந்த குழந்தை பூப்பர் அந்த பியூபர்ட்டி ஏஜ் அட்டைன் பண்ணிட்டா அப்படின்னா எனக்கு ஹைட் அவ்வளோதான், இன்னும் ஒரு ஃபியூ இயர்ஸ் தான் அந்த குழந்தைக்கு ஹைட்டு. எனக்கு அதுதான் என்னோட மெயின் கன்சர்ன். அதை தாண்டி ஹைட்டையும் தாண்டி மற்ற ஹார்மோன் பிரச்சனை இல்லையா நான் பார்க்க வேண்டியிருக்கு. எனக்கு ஒரு டென் டு லெவனுக்கு இருந்தால் I'm absolutely fine. அதுக்கு அப்புறம் ஏன்னா அதுக்கு முன்னாடி வேண்டாம், அவ்வளோதான்.
டென்னுக்கு அப்புறம் என்ன ஏஜ் வரைக்கும் it's fine?
நாங்கள் வந்து எங்ககிட்ட ஃபிஃப்டீன் டு ஃபிஃப்டீன் டு சிக்ஸ்டீன் ஒரு பதினஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் வரணும்னு கூட அவசியம் இல்லை.
மெடிக்கலி கேட்குறேன்.
ஆஸ் லாங் அஸ் அவங்க ஹைட்டு, வெயிட்டு, அவங்களோட செகண்டரி செக்ஷுவல் கேரக்டர்ஸ்னு சொல்லுவோம், அது ஹேர் க்ரோத் ஆகட்டும் இல்லைன்னா பிரெஸ்ட் டெவலப்மெண்ட் ஆகட்டும், அதெல்லாம் ஒரு அம்மாவுக்கு தெரியும், ஒரு பொண்ணுக்குமே தெரியும். அந்த வயசுக்கு ஒரு பதினாலு பதினஞ்சு வயசுக்கிட்டையும் வரலை அப்படின்னாலே அப்போ ஒரு டாக்டர் நீங்கள் பார்க்கறது அவசியம். அந்த மற்ற எக்ஸாமினேஷன்லாம் பண்ணிட்டு அப்புறம் நம்ம வேணா ஹார்மோன் டெஸ்ட் எடுத்துக்கலாம்.
அதுலேருந்து நான் இந்த எண்டுக்கு வரேன். குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது கல்யாணம்னா குழந்தை பிறப்பு ஆ
இந்த பியூபர்ட்டியில் ஒரு குழந்தை நல மருத்துவராக நான் ஒரு பாயிண்ட் சொல்லிடுறேன். ஸோ ஹிஸ்டாரிக்கலாக வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துலேருந்து இப்போ ஒரு நூறு வருஷத்தில் உலகம் ஃபுல்லாக எல்லா காண்டினென்ட்லேயுமே பியூபர்ட்டி ஏஜ் வந்து மூணுலேருந்து நாலு வருஷம் குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிருக்கு.
இது எதனால் அப்படின்னா, இது எதுவும் நோயோ, இது வந்து ஃபஸ்ட் நம்ம நோயாக பார்க்க தேவையில்லை, ஏதோ பிரச்சனை இவங்க நம்ம பிரச்சனை அப்படின்னு பார்க்க தேவையில்லை. ஜென்ரலாக ஹெல்த் ஸ்டேட்டஸ் இம்ப்ரூவ் ஆனால் பியூபர்ட்டி ஏஜ் வந்து குறையும். ரொம்ப simple.
ஓ okay, Health status improve ஆனால்
health ஸ்டேட்டஸ்னால் நல்ல உணவு. நீங்கள் மோசமான உணவுக்கு போய் மேடம் சொல்கிற மாதிரி ரொம்ப முன்னாடியே எட்டு வயசு ஒம்பது வயசில் உடல் பருமன் ஆகி அதுக்கு பியூபர்ட்டி ரொம்ப அது ஏர்லி பியூபர்ட்டி வர்றது ஒரு பிரச்சனை. நார்மலாக ஆரோக்கியமாக ஒரு வசதி கம்மியாக ரொம்ப ஒல்லியாக இருக்காங்க, ரொம்ப ஒரு நோஞ்சான் மாதிரி இருக்காங்க அப்படின்னாவே அவங்களுக்கு பியூபர்ட்டி ஏஜ் எப்பவுமே பதினாலு பதினஞ்சு பதினாலு தான் வரும். ஆரோக்கியமான நல்ல புரதங்கள், நல்ல வைட்டமின்கள், எல்லா காய்கறிகள், கீரைகள், ஒரு நல்ல புரோட்டீன் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாவே இது இம்ப்ரூவ் ஆகிடும். ஸோ இப்போ இந்த கடந்த ஒரு வேர்ல்டு ஃபுல்லாக ஒரு யூரோப் ஆகட்டும் அல்லது ஒரு ஏஷியன் கண்ட்ரிஸ் ஆகட்டும், வேர்ல்டு வார் அதெல்லாம் தாண்டி எல்லாத்துக்கும் ஒரு நல்ல உணவு, ஒரு அறுபது எழுபதுக்கு மேலே நல்ல உணவு வர ஆரம்பிச்ச உடனே ஆட்டோமேட்டிக்காக பியூபர்ட்டி ஏஜ் குறைய ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா இதில் முக்கியமான நிறைய ஜிஎன்ஆர்ஹெச் அந்த மாதிரி நிறைய முக்கியமான சில சிக்னல்கள் இருக்குது. ஆரோக்கியமான உணவு எடுத்தாவே பியூபர்ட்டி ஏஜ் குறைஞ்சிரும். ஸோ ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக எட்டு ஒம்பது போகிறது தான் ரொம்ப அதீத உடல் பருமனால் வரக்கூடியது. அதை வந்து நாம் வந்து பிராய்லர் கோழி சாப்பிட்றதுனால வருது அல்லது ஏதோ இந்த உணவு சோ சோயா சாப்பிட்றதுனால வருதுன்னு நாம் நினச்சிட்டு இருக்கோம். சும்மா ஜென்ரலாக சத்துள்ளதாக சாப்பிட்டாலே வரும். உடல் பருமனாக இருந்தால் இன்னும் சீக்கிரமாக வந்துடும்.
இந்த ஓவராலாக சிக்கன் சாப்பிட்டா சீக்கிரம் பியூபர்ட்டி வந்துடும் அப்படின்னு சொல்றது அதெல்லாம் சும்மா தான்.
அது ஆக்சுவலாக மித் சி நம்ம அது அவர் சொன்ன மாதிரி தான் சிக்கனை எப்படி வந்து
அப்போ அந்த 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 தேன் சுடுதண்ணி தானே அதுவும்,
வெஜிடேரியன்ஸ்க்கும் இதுதான் சார் ஆகுது.
ஆமா
அந்த பரிதாபம் பிராய்லர் சிக்கன் மாட்டிச்சு தொங்க விடுறாங்க கடையிலன்னு.
அதான் கேட்குறேன்.
சரி என்ன பண்றது? ஸோ ஆக்சுவலா இதுக்கு மெயின் ரீசன் நீங்க ரிசர்ச் எடுத்தீங்கன்னா இடிசின்னு ஒரு சப்ஸ்டன்ஸ், எண்டோக்ரைன் அப்படின்னா நம்ம ஹார்மோன்ஸு டிஸ்ரப்டிங் கெமிக்கல்ஸ், இடிசி நம்ம சென்ட்ஸில், நம்ம பர்ஃப்யூம்ஸில், வாஷிங் பவுடர்ஸில், ஃபேப்ரிக் சாஃப்ட்னர்ஸில், அந்த மாதிரி ப்ரொசஸ்ட் குட்ஸில் இருக்க நிறைய விஷயங்க, மேக்கப்ஸில், பவுடர்ஸு, ஃபேஷியல்ஸ், அந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்கிறதுல நம்மளோட ஹார்மோன்ஸை மாத்திர கெமிக்கல்ஸ் இருக்கு. அதுதான் இப்போ யூனிவர்சலாக எல்லாருக்கும் போயிட்டு இருக்கு. அதனால வெஜிடேரியன் கேர்ள்ஸுக்கும் நான் வெஜிடேரியன் கேர்ள்ஸுக்கும் யூனிவர்சலாக ஏஜ் அவங்களுக்கு ரெடியூஸ் ஆயிருக்கு. ஸோ ஒரு ஃபுட் ப்ராடக்டால இருக்க முடியாதுல்ல.
ஸோ இது ஆல் ஓவர் வேர்ல்டு இதானது.
அது ஆல் ஓவர் the world வெஜிடேரியன்ஸ்க்கும் நான் வெஜிடேரியன்ஸ்க்கும் வருது. அதனால இந்த பிராய்லர் சிக்கனை விடுங்க.
ஏதாவது ஒன்று சொல்லணுங்கிறப்ப ஏதாவது ஒன்று சொல்லிடலான்னு ஒரு ஒன்றின் மீது அது ஓகே.
ஆ ஈஸி டார்கெட். நோ.
மேடம் ஒன்று சொன்னாங்க, சில வருடங்களுக்கு முன்பு பாருங்களேன், எல்லா இடத்துலையும் கருத்தடை மையங்கள் தான் வச்சுருந்தாங்க குழந்தைகளை குறைப்பதற்காக. எட்டு ஆறு நாலு ரெண்டு இப்போ வேணாம். இப்போ எல்லா இடத்துலையும் பாருங்க கருத்தரிப்பு மையங்கள் வந்துடுச்சு. புரியுதா?
அதுதான் கொஷின்.
இதை என்ன தெரியுமா கோபி, அதுக்கு நான் சொன்ன அந்த மூணுத்தினால இப்போ ஒபீஸ் ஆகுறாங்கல்ல, obesity is number one killer. பார்த்தீங்கன்னா லேடிஸ் பாருங்க, அது குள்ளமாக இருந்தாங்க வச்சுக்கோங்க, they will get heart attack very young age, they will get breast cancer even very much young. மேடத்துக்காக தெரியும். அந்த முக்கியமான உணவு, அந்த ஒபிசிட்டியாக இருந்து லேடிஸ் வந்து கம்மியாக இருந்துட்டாவே they are inviting all the diseases. They cannot become mother, they will get heart attack, they will get cancer. Not frightening anyone. இந்த விழிப்புணர்வு நம்ம மக்களுக்கு உங்கள் மூலம் கட்டாயம் தெரிஞ்சு அறியணும்.
என் கேள்வியே அதுதான், ஏன் ரொம்ப ஒபீஸ் ஆகுறாங்க? எனக்கு ரெண்டு கொஷின் இருக்குது. Any doctor can answer for this. Doctor Arun சொன்னது மாதிரி முன்னை விட அதிகமான நல்ல உணவுகளை சாப்பிடுவதால் சர்வதேச அளவிலேயே அந்த ஏஜ் பண்ணுறதுக்கான ஏஜ் குறைஞ்சிருக்குங்கிறது ஒன்று. ரெண்டாவது அவர் சொன்னது மாதிரி சில ஸ்டிமுலிஸ் வந்து அதை என்ன இது பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ அருணுடைய பெர்ஸ்பெக்டிவ்னு எடுத்துட்டோம்னா முன்ன விட நம்ம ஹெல்த்தி. அப்போனா பிரசவம் என்பது ஹெல்த்திங்கிறது ஆணும் ஹெல்த்தி பெண்ணும் ஹெல்த்தி. ஏன்னா பிரசவத்துக்கு ஒரு குழந்தை பிறப்புக்கு ஒரு பெண்ணை மட்டுமே டார்கெட் பண்ணுற அந்த பின் பாயிண்டிங் டேபுவை முதல்ல வெளியில் எடுக்க வேண்டியிருக்கு. ஸோ அதனால் இதில் ஆண் பெண் ரெண்டு பேருமே முன்ன விட ஹெல்த்தியாக இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ ஏன் டாக்டர் சொல்கிறது மாதிரி எங்கே பார்த்தாலும் கருத்தரிப்பு மையங்களாக போச்சு?
அது ஆக்சுவலாக அவர் சொன்னது ரொம்ப கரெக்ட். அவர் சொன்ன உடனே நான் அது ஒரு பாயிண்ட்டாக நம்ம இங்கே எடுத்துகிட்டு வர லெவலுக்கு அது ஜாஸ்தியாக இருக்குது. ஸ்ட்ரீட்டுக்கு ஸ்ட்ரீட்டுக்கு ஒரு ஃபர்டிலிட்டி சென்டர் இருக்குது. இப்போது கல்யாணம் ஆன உடனே there are plenty of awareness. நான் நான் ரெண்டு சைடுமே காமிக்கலாம். ஒன்று, முன்னாடி காலத்துல நாங்களாம் பிஜி படிக்கும் போது காலத்துலலாம் வந்து பொண்ணு வந்து அம்மாவோட வருவாங்க, இல்லை மாமியாரோட வருவாங்க, ஹஸ்பண்ட் சீன்லேயே இருக்க மாட்டாங்க. இப்போ அந்த எனக்கு வர பேஷண்ட்ஸ் இப்போ கம்ப்ளீட்டாக மாறுறாங்க. ஒரு கப்பெல்லாம் என்கிட்ட வந்து இல்லை டாக்டர் இப்போ we are not planning to have pregnancy, எதான கான்ட்ரசெப்ஷன் இருக்கா அப்படின்னு கேட்குறவங்க இருக்காங்க. என்கிட்ட வர கவுன்சிலிங்க்கு வரவங்க ப்ரீ ப்ரெக்னன்சி கவுன்சிலிங்க்கு வராங்க. நான் இப்போ ப்ரெக்னன்சி பிளான் பண்ண போகிறேன் அடுத்த வருஷம், இப்போலேருந்து நான் எதான பண்ணணுமான்னு கேட்குற அவேர்னஸ் இப்போ கண்டிப்பாக இருக்குது. ரெண்டாவது, இது அவேர்னஸ் ஒரு பக்கம், அவங்க they want be fit and healthy, pregnant கர்ப்ப காலத்துக்கு முன்னாடி எடுக்கணுன்றது ஒரு சைடு இருக்க, இன்னொரு சைடில் வேலைக்கு போயிருந்தா வேலையை ஸ்டாப் பண்ணிடு, நீ மாடி படிக்கட்டு ஏறி இறங்க வேண்டாம், நீ ப்ரெக்னன்சி பிளான் பண்றியா, நீ எந்த வேலையும் பண்ணாத, வீட்லயே இரு ப்ரெக்னன்சி. ஸோ ஒரு அறுபது அறுபத்தஞ்சு கிலோல கல்யாணம் ஆகும்போது இருந்தவங்க ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷத்துல எண்பத்தஞ்சு கிலோல வந்து நிக்கிறாங்க. அப்போ பீரியட்ஸ் இர்ரெகுலர் ஆகுது, சுகர் ஆரம்பிக்குது, அப்போ Thyroid தெரியுது, பி பாலிசிஸ்டிக்கோ PCOS ன்னு ஒரு கண்டிஷனை நம்ம சொல்கிறோம். அத்தனையும் வந்து ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸ்ட்ரெ என்ன கேட்டால், எனக்கு பீரியட்ஸ் வந்தாலே நான் உட்காந்து அழறேன். நான் சொன்னேன், பீரியட்ஸ் வருதுன்றது ஒரு நல்ல விஷயம், உன் கர்ப்பப்பை வேலை செய்யறதுன்னு அர்த்தம், உட்காந்து அழாத. எ- எவ்வளோ வாட்டி நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணி கன்சீவ் ஆகாதவங்க ஒரு இடத்துல ஒரு ஆறு மாசம் நீங்க பிரேக் எடுத்துட்டு வாங்க, என்- என்னை பார்க்கவே வராதுங்க, ஒரு ரெண்டு மாசம் பிரேக் எடுத்துட்டு வாங்க, கரெக்டாக அந்த சைக்கிளை கன்சீவ் ஆயிட்டு வருவாங்க. அப்படின்னா ஒரு ஒரு ப்ரெஷர், ஒரு க- சமூகம் நம்ம சொசைட்டியை சுத்தி நம்மளை சுத்தி அவ்வளோ ப்ரெஷர் போடுது. கல்யாணம் ஆன புதுசுல ப்ரெக்னென்ட் ஆக ப்ரெக்னென்ட் ஆக மாமியார் கேட்குறாங்க, பீரியட்ஸ் வந்துருதான்னு கேட்குறாங்க. ஸோ ஒன் they are ஒரு சைடில் they are very clear, there are set of people, ஒரு கப்பல் வரவங்கன்னா ரொம்ப கிளியராக இருக்காங்க. இன்னொரு செட்டில் தே சக்கம் டு ப்ரெஷர். அந்த ரெண்டு விஷயத்துமே there is a mid mid way to see. அவங்களுக்கு I think சுத்தி இருக்கிறவங்க
இது social pressure is any medical reason? That's what I I would like to. ஏன்னா இப்போ நீங்கள் சொல்கிற ரெண்டும் ரெண்டு காலகட்டத்தில் இருந்திருக்கு, எல்லா காலகட்டத்திலும் இருந்துச்சு. கல்யாணம் மறு ம ம- மறு மாதத்துலேருந்து நல்ல செய்தி இல்லையாங்கிற டயலாக் ஒன்றும் இப்போ ஆரம்பிச்சதில்லை. இன்னும் சொல்ல போனால் it is better today அப்படி கேட்கக்கூடாது, ஒரு அநாகரிகம்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் வந்து இந்த பிளான் பண்ணுறது அப்போவே அப்போ மிடில் கிளாஸ் பிளான் பண்ண தான் செஞ்சாங்க. ஆஹ் அ- அந்த செக்மெண்ட்டும் அங்கே இருந்திருக்கு. அப்போ இது ரெண்டும் சோஷியல் ரீசன். நான் கேட்குறது is any medical reason? ஒரு பக்கம்
மெடிக்கல் ரீசனுக்கு I I I want to this opinion. So எல்லாரோட ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்க சார், எல்லாருமே திருப்பி திருப்பி என்ன சொல்கிறாங்க? ஹார்மோன்ஸ் ஹார்மோன்ஸ் தான் சார் எல்லா ஸ்பெஷாலிட்டிலையும் மொத்த காமனான இருக்குது. ஃபார் ஆர்த்தோவாக இருக்கட்டும், கேஸ்ட்ரோவாக இருக்கட்டும், ஓபிஜிவானாக இருக்கட்டும், அந்த ஹார்மோன்ஸ் வந்து கரெக்டாக கனெக்ட் ஆகாத காரணனால தான் எல்லா பிரச்சனையும் வருது, including obesity, including your hormone problems. So நீங்கள் வந்து ஒரு சின்ன வயசுலேருந்து எடுத்துக்கோங்க சார், காலையிலேருந்து இப்போ ஒரு ஒரு பொண்ணு வந்து எட்டு வயசு பத்து வயசுலேருந்து இருக்குது. முன்னாடி ஏன் இந்த பிரச்சனை இல்லை, இப்போ ஏன் அப்படி இருக்குது அப்படின்னா, நம்ம வந்து லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் நம்ம பேசுகிறோம். முக்கியமாக சாப்பாடு தான் சார். சாப்பாடில் நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதுதான் உங்கள் ஹார்மோன்ஸ்.
எல்லாத்துக்கும் ஃபுட்டே ஒரு காரணம் சொல்கிறது சின்ன எஸ்கேபிசமாக இருக்கு.
Sir unfortunately that is true sir.
ஃபுட்டில் பெரிய சேஞ்ச் அப்படின்னு எடுத்துட்டோம்னா நம்ம இப்போ விமர்சனங்களாக பேசுகிறப்ப நம்ம நிறையா சொல்கிறோம். ஒரு பீஸா சாப்பிட்றோம், பர்கர் சாப்பிட்றோம், அது சாப்பிட்றோம், இது சாப்பிட்றோம். ஆவரேஜாக இட்லி தோசை தான் சாப்பிட்றோம். இன்னும் சொல்லப்போனால் இப்போ படிச்சு இதுக்கெல்லாம் ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போல்லாம் மாதத்துக்கு ஒரு தடவை தான் நீ பீஸா சாப்பிட்லாம், ஒரு தடவை தான் பர்கர் சாப்பிட்லாம் அப்படின்னு ஃபுட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் நிறைய இருக்குது. அப்போ life style food life style ஃபுட்டுன்னு இதை கடந்து போகிறோமோ அப்படின்னு ஒரு
சார் இப்போ நான் ஒரு குடல் நிபுணராக இருக்கிறனால நாங்கள் முன்னாடியே பேசின மாதிரி எப்படி அட்வான்ஸ்டு ரீசர்ச் வந்து நமக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன் சார். இப்போ நாங்கள் வந்து அமெரிக்காவில் வந்து சின்ன சின்ன எலியெல்லாம் வந்து பார்க்குறப்ப நம்ம குடலில் வந்து ஹண்ட்ரட் ட்ரில்லியன் பாக்டீரியா இருக்குது, கிருமியெல்லாம் இருக்குது. அது ஒரு ஒரு குழந்தை பிறக்கிறப்பயே அம்மா கிட்ட இருந்து வந்துடுது. அதுல இருந்து ஆரம்பிக்குது ஒரு நல்ல பாக்டீரியா இருக்கா கெட்ட பாக்டீரியா இருக்கா அப்படின்ட்டு. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தையோட மலத்தோட ஸ்பெசிமென் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய குட் பாக்டீரியா தான் இருக்கும். இப்போ ஒரு லாஸ்ட் பத்து பதினஞ்சு வருஷத்துல பார்த்தீங்கன்னா எல்லாம் கெட்ட கிருமி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு.
இதெல்லாமே நம்ம இன்டேக்லேருந்து வர்றது தான்.
சாப்பாடு தான் சார். நீங்க சாப்பிட்றப்ப ரெண்டு பேருக்கு நீங்க சாப்பிடணும். ஒன்று உங்களுக்கு சாப்பிடணும், ரெண்டாவது உங்க உடல்ல இருக்கிற கிருமிக்கு சாப்பிடணும்.
ஓகே, இது நல்ல தகவலாக இருக்குது.
குடல்ல இருக்கிற கிருமி
திரும்ப சொல்லுங்கள். ஒன்று என் உடம்புக்கு சாப்பிட்றது, இன்னொன்று உடம்புல இருக்க கிருமிக்கு சாப்பிட்றது.
ஒன் குடல்ல இருக்கிற கிருமிக்கு சாப்பிடணும் சார்.
ஓகே,
அந்த கிருமிக்கு தான் we call it as good bacteria and bad bacteria. That's called gut bacteria. I strongly suspect, based on the research what we are doing அமெரிக்கால இருந்து, அந்த மைஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்க வச்சுக்கோங்க, கெட்ட பாக்டீரியா இருந்துச்சு அப்படின்னா அந்த மைஸ் எல்லாம் குண்டா இருக்கு சின்ன வயசுலயே. நல்ல பாக்டீரியா இருந்துச்சுன்னா பயங்கரமா ஹெல்த்தியா இருக்கு. இதே இது இந்த நல்ல பாக்டீரியா எடுத்து இந்த கெட்ட பாக்டீரியா கொடுத்தோம்னா அந்த ஒபீஸா இருக்கிற மைஸ் எல்லாம் லீன் ஆயிருது. கெட்ட பாக்டீரியா எடுத்து நல்ல பாக்டீரியா கொடுத்தோம்னா அந்த நல்லா இருக்கிற மைஸ் வந்து குண்டாயிருது. சின்ன வயசுல இருந்தே சார், I strongly believe இந்த குடல் கிருமி வந்து எல்லா ஹார்மோனையும் ஒன்றா சேர்க்குது சார். நம்ம நல்ல கட் பாக்டீரியா இருந்துச்சு அப்படின்னா அதோட கனெக்ஷன் குடல்ல இருந்து பிரெயினுக்கு போய், பிரெயின்ல இருந்து ஹார்மோன் ஸ்டிமுலேஷன் சென்டருக்கு போய் எல்லா ஹார்மோன்ஸ், இவங்களோட கைனகாலஜி ஹார்மோன்ஸ், இவங்களோட ஆர்த்தோ ஹார்மோன்ஸ், இவங்களோட பல்மனாலஜி ஹார்மோன்ஸ், இவங்களோட கார்டியாலஜி ஹார்மோன்ஸ், இவங்களோட பீடியாட்ரிக் ஹார்மோன்ஸ், எல்லா ஹார்மோன்ஸும் அழகா ஒரு இளையராஜா ஆர்கெஸ்ட்ரா மாதிரி சின்க்ரனைஸாக இருக்கு சார். அதை நம்ம யோயோ ஹனி சிங் மாதிரி மாத்திட்டோம் சார்.
சார் அவரோட பாணியிலே அழகா ஒரு
அப்போ how to get good bacteria?
உணவே மருந்து அப்படின்னு சும்மா யார் சொல்லியிருக்காங்க சார்?
இல்லை, அதுதான் இதெல்லாம் சாப்பிட்டா குட் பாக்டீரியா. ஏன்னா சின்ன வயசுல இந்த ஃபுட் ப்ராக்டிஸ் இங்கே ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும்ல, அதுக்காக கேட்குறேன்.
அப்சல்யூட்லி சார். அதுக்கு எக்ஸாம்பிளே சொல்கிறேன். இப்போ மேடம் சொன்னாங்க மாதவிடாய் பிரச்சனை, Infertility லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு. I strongly believe that இது ஏன் முன்னாடி இல்லை? எட்டு குழந்தை பத்து குழந்தை பெற்றிருக்காங்க. அப்போது குழந்தை பிறக்கிறப்ப எப்படி அந்த வெஜைனல் கெனால்லேருந்து வெளியே வரப்ப அந்த வெஜைனல் பாக்டீரியா அந்த குழந்தை வந்து ஸ்வாலோ பண்ணும் சார். அதுல இருந்து தான் ஃபஸ்ட்டு குடல் கிருமி அந்த அந்த குழந்தைக்கு போகுது. அது உண்மையான குட் கட் பாக்டீரியா. அதுல இருந்து நம்ம தாய்ப்பால் கொடுக்கறது, ஆன்டிபயோட்டிக் கொடுக்காம இருக்கிறது, ஃப்ரெஷ் ஹோல் ஃபுட்ஸ் கொடுக்கறது, பேக்கேஜ் ஃபுட்ஸ் கொடுக்காம இருக்கிறது, இதெல்லாம் நம்ம எவ்வளோ தூரம் நல்லா பண்ணுறோமோ அந்த குழந்தை நல்லா வளருது சார். ஃபஸ்ட்டு பத்து வருஷம், முதல் ரெண்டு வருஷம் அந்த நியோனேட்டல் லைஃப் ரொம்ப ரொம்ப முக்கியம் சார். அந்த ரெண்டு வயசு தான் ஒரு ரியல் எஸ்டேட் மாதிரி அந்த கிருமிக்கு. மொத்தம் ஹண்ட்ரட் ட்ரில்லியன் பாக்டீரியா இருக்குது. அது one followed by fourteen zeros. எல்லா பாக்டீரியாவையும் வந்து தரையிலிருந்து அடுக்கி வச்சோம் வச்சுக்கோங்களேன், மூணுலேயே போய் சேர்ச்சிரும், அந்த அளவுக்கு இருக்குது. இந்த எல்லா பாக்டீரியாவும் நம்ம எவ்வளோ தூரம் நம்ம நல்லதாக மாற்றுறோமோ அவ்வளோ தூரம் நமக்கு லாங் டேர்முக்கு நல்லது சார். அதை மட்டும் நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னா.
ஆனால் அது எப்படி நல்லதாக மாற்றுறது, அதுதான் கேட்குறேன். My question is how to create good bacteria. ஏன்னா இதற்கு முந்தைய தலைமுறை, அதாவது இது நீங்கள் சொன்ன ஒரு மூணு நாலு ஜெனரேஷனுக்கு முன்னால் தாய் ஆரோக்கியமாக இருந்திருக்காங்க, இயற்கையாக இருந்ததுனால. அதனால் அவங்கக்கிட்டேருந்து குடலுக்கு போன பாக்டீரியா அந்த குழந்தைக்கு நல்லா இருந்திருக்கு. ஸோ அவங்க ஹெல்த்தியாக இருக்காங்க. இப்போது தாயிடமே அவ்வளவு நல்ல பாக்டீரியா இல்லை குழந்தைக்கு கொடுக்க. அப்போ நான் ஒரு நல்ல பாக்டீரியாவை சிறு வயதிலே என் குழந்தைக்கு உருவாக்க என்ன ஃபுட்டு கொடுக்கணும் அல்லது என்ன லைஃப் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பண்ணணும்?
நம்பர் ஒன் தாய்ப்பால் சார், ரொம்ப முக்கியம்.
ஆனால் அவங்க தான் வீக்காக இருக்காங்களே.
தாய்ப்பால் யார் வேணாலும் கொடுக்கலாமே சார்.
இல்லை, அது சொல்லவில்லை.
ஆ
இப்போது அவங்க குடல்ல நல்ல பாக்டீரியா இருந்தா ஆ
இல்லை இல்லை தாய்ப்பால் கொடுத்தாலே அவங்க குடல்ல நல்லா கட் பாக்டீரியா இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
okay, that's what I want.
ஆ ஏன்னா தாய்ப்பாலில் ஹெச்எம்ஓங்கிற ஒரு பாலிசாக்கரைட் இருக்கு.
Ah
அந்த ஹெச்எம்ஓ வந்து குழந்தைக்கு கிடையாது, குழந்தையோட உள்ள கிருமிக்கு.
ஆ
எப்படி கடவுள் வந்து படைச்சிருக்காரு பாருங்களேன். கொ- எல்லாமே வந்து நம்ம குழந்தைக்கு மட்டும் இல்லாம குழந்தையோட கிருமியையும் வந்து வளர்க்குறாங்க தாய்.
ஆ
ரெண்டுமே ஒண்ணா வளர்ந்துட்டா கிருமி குழந்தைய பார்த்துக்கும் சார்.
ஓ ஓகே, உள்ள அது வந்து மற்றது உள்ள வரவிடாம பார்த்துக்கும்.
பரவடாம பார்த்துக்கோங்க சார்.
ஓகே, ஆக்சுவலாக இன்ஜெக்ஷனே கூட அப்படி தானே? உள்ள இருக்க உள்ள இருக்க அதாவது இங்கிருந்து ஒரு கிருமியை அனுப்பி உள்ள இருக்க கெட்ட கிருமியை கில் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க இன்ஜெக்ஷன் வழியா.
சார், இன்ஜெக்ஷன் வழியா பண்ணலாம் சார். ஆனால் மெயினாக நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, ஐயோ குழந்தைக்கு வந்து காய்ச்சல் வந்துருச்சு, ஆஹ் உடனே வந்து ஆன்டிபயோட்டிக் கொடுக்குறோம் வச்சுக்கோங்க. அந்த ஆன்டிபயோட்டிக் ஹண்ட்ரட் ட்ரில்லியன் சொன்னேன்ல, ஐம்பது ட்ரில்லியனே அடிச்சு தள்ளிரும். உடனே நம்ம என்ன பண்றோம், சரி பாவம் சிக்கா இருக்கான், இப்போதைக்கு ஒரு குலாப் ஜாமுன் கொடுப்போம் அப்படின்ட்டு சொல்றோம். ஏன்னா அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பாவம் அப்படின்ட்டு. அந்த குலாப் ஜாமுன்ல இருந்து தான் அந்த கெட்ட பாக்டீரியா கொஞ்சம் கொஞ்சமா வந்து வளருது. குலாப் ஜாமுன் தப்புன்னு சொல்ல வரல, அப்பப்போ பண்ணலாம். ஆனா அந்த கெட்ட பாக்டீரியா வந்து நம்ம வளர்றப்ப நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதான் சார் வளரும். இப்போ நம்ம கெட்ட ப்ராசஸ் ஃபுட்ஸ் நம்ம
இல்லை, மறுபடியுமே கொஷின் is very specific. கெட்டது கொடுத்தா கெட்ட பாக்டீரியா வரும், நல்லது கொடுத்தா நல்ல பாக்டீரியா வரும்.
ஆமா ஆமா
நல்ல பாக்டீரியா வர்றதுக்கு என்ன கொடுக்கணும்? This is what my question and again.
sir, fibre sir, fibre rich foods அதுதான் சார் முக்கியம்.
Ah
நான் ஃபர்ஸ்ட்லேருந்து என்ன சொல்றேன், பிரஸ்ட் மில்க் ரொம்ப முக்கியம். ஆன்டிபயோட்டிக் அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடாது.
okay.
மூணாவது ஃபைபர் ரிச் ஃபுட்ஸ் கொடுக்கணும் சார். ஃபைபர் ரிச்னா நம்ம பழங்கள், பழங்கள்ல இருக்கிற சுகர் வந்து ரொம்ப தப்பு அப்படிங்கிற ஒரு மித்தை வந்து நம்ம வந்து எடுக்க- எடுக்கணும் சார்.
ம்
பழங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆனால் இதில் ஒரு பெரிய டிபேட் இருக்கே டாக்டர். பட் எனக்கு வந்து இந்த லிஸ்ட்டை நீங்கள் முடியும், அந்த கேள்விக்கு நான் வரேன்.
ஆ சரி, பழங்கள் அது எனி திங் க்ரீன் சார், கீரை, காய்கறி, எனி திங் க்ரீன் உங்க நம்ம நம்ம நல்ல கிருமி வந்து ரொம்ப ரொம்ப வந்து விரும்பி சாப்பிடும்.
பழங்கள். ஓகே.
ஃபைபர். அப்புறம் ஃபெர்மெண்டட் ஃபுட்ஸை நம்ம பழைய சோறு, பழைய சோறு, தயிர்.
ம்
இந்தியா மாதிரி ஒரு நாட்டில் எல்லா ரீஜன்லையும் ஒவ்வொரு ஃபெர்மெண்டட் ஃபுட் அவங்களோட லோக்கல் ஸ்பெஷாலிட்டி இருக்குது சார். நம்ம தமிழ்நாட்டில் இட்லி, தோசை, கர்ட் ரைஸ், பழைய சோறு. ஒரிசாவில் பார்த்தீங்கன்னா எண்டூரி பீத்தா, குஜராத்தில் பார்த்தீங்கன்னா தோக்லா, அசாமில் பார்த்தீங்கன்னா கொரிசா, மணிப்பூரில் பார்த்தீங்கன்னா ஹவாய் ஜார். இந்த மாதிரி இந்தியா மாதிரி ஒரு wide variety of fermented foods இருக்கிறப்ப நம்ம என்ன சூஸ் பண்ணுறோம், அதெல்லாம் விட்டுட்டு முடிஞ்ச வரைக்கும் நம்ம process foods, package foods. Whenever you are tearing a package, you are tearing a piece of your intestine.
Okay.
இதில் ஜஸ்ட்டு ஒரே ஒரு அடிஷன் மட்டும்.
ஸோ ஆ
அந்த ஃபர்மெண்டட் ஃபுட்ஸு சார் சொன்னது எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்ட். அந்த இட்லி நம்ம குக் பண்ணுறோம் இல்லையா, ஃபர்மெண்ட் பண்ணது குக் பண்ணும் போது அந்த பாக்டீரியாலாம் செத்து போயிடும், அதில் ஃபர்மெண்டடாக இருக்காது. ஸோ பழைய சோறில் இருக்கும், ராகி கூழில் இருக்கும், தயிரில் இருக்கும். நம்ம தயிரை கூட நம்ம சமைக்கிறோன்னா அந்த ஹீட்டில் the good bacteria will die. So idli தோசையிலலாம் இருக்காது அவ்வளோவா, ஏன்னா அது நம்ம சூடு பண்ணுறதுனால. பட் பழைய சோறில் ராகி கூழில் நிறைய நிறைய குட் பாக்டீரியா இருக்கும்.
பாக்டீரியா வந்து amount maybe can decrease little bit, but still there sir. கண்டிப்பாக இருக்கு. இன்ஃபேக்ட் என்னோட அமெரிக்கா பேஷண்ட்ஸ்க்கு நான் இட்லி யூடியூப் குக்கிங் சேனல்ல இருந்து எடுத்து கொடுப்பேன் சார்.
ரெசிபி நீங்கள் எது பார்த்து பண்ணுங்க அப்படின்ட்டு.
At the end of the evening air quality will be more poor. ஏன்னா காலையிலேருந்து வாகனங்கள் நிறைய போயிட்டே இருக்கும், டிராஃபிக்ஸ் அதிகமாக இருக்கும், ஏர் குவாலிட்டி புவராக இருக்கும். ஆனால் early in the morning four o'clock five o'clock you have a best air quality, நல்ல ஏர் குவாலிட்டி இருக்கும். ஸோ அந்த டைம் அப்போ நீங்கள் வாக்கிங் ஜாகிங்ஸ் பண்ணுறது more better for the lungs. ஏன்னா புவர் ஏர் குவாலிட்டி நீங்கள் ரன் பண்ணும்போது இங்கே நார்மலாகவே ஓடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு மூச்சு வாங்கும். ஸோ மூச்சு வாங்கும் போது உங்களுக்கு என்ன ஆகும், you'll breathe more. So your the quality of air which you are breathing in should be a good air அப்படின்ற. அதனால தான் நிறைய பேர் பாருங்க, இதை go to an private space, example ஒரு பீச் ஓரமாக எங்கே காற்று பரிமாற்றம் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா many prefer going to indoor gym with good air conditions.
Behind Us presents Doctors Round Table with Gopinath, powered by Ananya Nana Nani Homes, a paradise for senior citizens in Coimbatore, and Sky Planet Holidays. உலகத்தரத்தில் உலகம் சுற்ற எங்களுடன் இணைந்திடுங்கள் Sky Planet Holidays.